மதிப்பிற்குரிய மிதுனம் ராசி நண்பர்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். மிதுன ராசி நண்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மே மாதம் பதினான்காம் தேதி நிகழவிருக்கின்ற குரு பெயர்ச்சியினால் என்ன மாதிரியான சுப பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு தெளிவான விளக்கத்தோட பொதுவான பலனாக இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். நண்பர்களை, புதுசாக நம்ம காணொலியை பார்க்குறவங்களா இருந்தால் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. உங்களுடைய மகத்தான ஆதரவை நான் மனதார வரவேற்கிறேன். தற்போது மிதுன ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல தான் அந்த குரு பகவான் பயணித்து கொண்டிருக்கின்றார். பன்னிரெண்டாம் இடம் அயன சயன போக விரயஸ்தானம் மோட்சஸ்தானம் அப்படிங்கிற ஸ்தானத்தில் இந்த குரு பகவான் இருக்கின்ற பொழுது இந்த காலகட்டம் முழுவதுமே நீங்கள் நிறைய விரய செலவுகளைத்தான் அதிகமாக சந்திச்சிருப்பீங்க. பயணங்கள் மூலயமாக நிறைய விரயங்கள் அப்படிங்கிறது, அலைச்சல் திருச்சல் அப்படிங்கிறது நிறைய வந்திருக்கும். எடுத்த காரியங்கள் போன உடனே ஒரு சக்சஸ் ஆகாத மாதிரியான இழுபறியில் தான் அந்த காரியங்கள் நடந்திருக்கும் அப்படிங்கிறதும் இப்போ இருக்குது. அதனால் வந்து இந்த பணம் பொருள் செல்வாக்கு அப்படிங்கிற எந்த வழியில் வருதோ அதே வழியில் செலவாகிக்கிட்டே இருந்திருக்கும். பணத்தை வந்து இறுக்கி பிடிக்க முடியாத ஒரு கட்டம். தேவைக்கு மேலே செலவுகள் வந்து அதுக்கு மேலே ஒரு கடனை உடனே வாங்கி கூட சில விஷயங்களை பூர்த்தி பண்ணக்கூடிய அமைப்பில் எல்லாம் இந்த காலகட்டத்தில் குரு பகவான் இதை செய்து கொண்டிருக்கிறார். இப்படித்தான் மிதுனராசி நண்பர்களும் அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க. இதே குரு பகவான் ராசியிலே வந்து பயிற்சியாக அமர்ந்தால் ஜென்ம குரு அப்படிங்கிற அமைப்பில் இருப்பார். ஐயா, குரு பகவான் ஜென்மத்தில் வந்துட்டா வனவாசம் போன மாதிரி இல்லையா வாழ்க்கை ஆயிரும். உண்மைதான். ஜென்ம குரு அப்படிங்கிறது நம்மளை வந்து வன்ம குருவாக செயல்படுவார், வம்மையை வைப்பார் அப்படிங்கிறது தான். அப்போ குருவான் எப்பவுமே ராசியில் வந்து உட்கார்ற போது நன்மையும் தீமையும் கலந்து தான் செய்வார். அதனால் முழுக்க முழுக்க நம்மளை போட்டு பார்த்துருவார் அப்படின்ற மட்டும் நீங்கள் நினச்சிடாதீங்க, புரியுங்களா? ஒரு விதத்தில் இந்த மிதுன ராசி வந்து உபய ராசி அப்படிங்கிறதுனால இந்த உபய ராசிக்கு வந்து ஏழாம் இடம் அப்படிங்கிறது மாரக பாதக இடமாக வரும். அந்த ஸ்தானத்தினுடைய அதிபதி குரு பகவான் உங்களுக்கு. அப்போ இந்த குரு பகவான் உங்களுக்கு மாரக பாதக அதிபதியாக செயல்படுகின்ற பொழுது இவருடைய தசை நடக்கிற காலத்தில் தான் நீங்கள் பயப்படணும். குரு பகவானுடைய தசை நடக்குது பார்த்தீங்களா, தசையோ தசா புத்தியோ நடக்குது பார்த்தீங்களா, அப்போ தான் உங்களுக்கு பயமாக இருக்கும். அப்போ தான் அவர் அவர் வேலையை காட்டுவார். அப்போ அந்த காலகட்டத்தில் தான் உண்மையிலேயே ரொம்ப அந்யோன்யமாக பாசமாக இருக்கக்கூடிய கணவன் மனைவியை கூட சண்டை சத்தம் போட்டு பிரிவினையை ஏற்படுத்தி விட்டுருவார். கோர்ட்டு கேஸில் கொண்டு போய் நிப்பாட்டிடுவார், விவாகரத்தில் கொண்டு போய் நிப்பாட்டிடுவார். ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதல் இல்லாமல் பேச வேண்டிய கட்டாயத்தில் எல்லாம் இந்த குருவான் வச்சிருவார். அப்போ ஏழாம் இடம் களத்திரம் அப்படிங்கிற விஷயத்தில் கை வைக்கிறாரா, நல்லா இருக்கக்கூடிய நண்பர்களெல்லாம் துரோக பாதகங்கள் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ இந்த குருதசை காலத்தில் எந்த நண்பனையும் எந்த தோழியும் நம்பவே முடியாது அப்படிங்கிறது தான். இந்த குருதசை நடக்கிற காலத்தில் போய் ஒருத்தரை கூட்டு சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணி பெரிய இழப்பீடுகளை சந்திச்சிருவோம். அதில் மிதுனராசி நண்பர்கள் ரொம்ப இழப்பீடுகளை சந்திச்சிருவீங்க. அப்போ கூட இருந்தவங்களை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு நம்மளை தெருவில் விட்டு போயிடுவாங்க.
தேவையில்லாத கடன்களை ஏற்படுத்தி விட்டு ஆதாயங்களெல்லாம் அவங்க வச்சுட்டு நஷ்டத்தை நம்ம தலையில் போட்டு போயிடுவாங்க. அப்போ அந்த நஷ்டத்துக்கு நீங்கள் தான் பொறுப்பேற்கணும். அந்த குருதசை நடக்கிற காலத்தில் இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் செஞ்சு கொடுத்துரும். அந்த நேரத்தில் ஒரு புதுசாக ஒரு தொழில் பண்ணுறேன், ஒரு வியாபாரத்தை பண்ணுறேன்னு சொல்ல அந்த குருதசை நடக்கிற காலத்தில் ஆரம்பித்தோம்னா கட்டாயம் அதில் நல்லா வர முடியாது. அதன் மூலமாக இழப்பீடுகள் தான் வரும். புரியுதுங்களா? அப்போ இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது அந்த காலகட்டத்தில் செய்யக்கூடாது அப்படிங்கிற அமைப்பும் உண்டு குருதசையில். அதே மாதிரி அந்த குருதசை நடக்கிற காலகட்டங்களில் ஒரு புதிய நண்பர்களை பழகுவது எடுப்பது அப்படிங்கிறதெல்லாம் கூடாத விஷயம். கூடா நட்பு கேடாய் முடியும் அப்படிங்கிற மாதிரி எங்கேருந்தோ வந்து எப்படியோ நமக்கு துரோகவாதம் பண்ணிடுவாங்க. ஆக பத்து நாள் நல்லா தானையா பேசிகிட்டு இருந்தான், பதினோராவது நாள் தான் அவன் வேலையை காட்டிட்டான்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அது அந்த குரு தசையில் தான் நடக்கும். இப்படி மிதுன ராசிக்கு முழுக்க முழுக்க குரு பகவான் கண்டிப்பாக மாரக பாதகாதிபதியாக செயல்படக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது. அப்போ அந்த நேரத்தில் கஷ்டம் அப்படியே வந்து நம்மளை கண்விழி பிதுங்க வைக்கும். எல்லா விஷயத்துலையும் எல்லாத்தையும் போட்டு பார்த்துச்சுன்னா வாழ்க்கையை வெறுக்க வைக்கக்கூடிய அமைப்பெல்லாம் அந்த குரு தசையில் தான் வரும். அப்போ நம்ம என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. இவரே பத்தாம் அதிபதி வேறையா, எந்த வேலையில் இருந்தாலும் நிம்மதியாக வேலை செய்ய முடியாது. அந்த வேலையில் ஒரு வருமானத்தை பார்க்குறவங்களையும் போதும் போதும் ஆயிரும். அங்கே முதலாளிகிட்ட நல்ல பேர் வாங்கிட்டு வரவங்களையும், ஒரு மேனேஜர்கிட்ட நல்ல பேர் வாங்க முடியாது, சூப்பர்வைசர்கிட்ட கூட நல்ல பேர் வாங்க முடியாது. ஆக எந்த பொறுப்பில் இருந்தாலும் தனக்கு மேல் உள்ள அதிகாரிகள்கிட்ட நல்ல பேரே வாங்க முடியாது. என்ன உழைப்பு உழைச்சாலும் நமக்கு நல்ல பேர் வாங்கி தர மாட்டார் அந்த குருதசை நடக்கிற காலத்தில். இப்படியெல்லாம் குரு பகவான் பல விதத்தில் நமக்கு சிரமங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் தசை நடத்துகிற காலத்தில், புத்தி நடத்துகிற காலத்தில் அவர் நமக்கு பலனை கொடுத்துக்கிட்டு இருப்பார். அதை அனுபவிச்சு தான் தீரணும் அப்படிங்கிறது தான். அக்கா குருதசை வராமல் இருக்குமா? புனர்பூச நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்களுக்கு பிறக்கின்ற பொழுதே குருதசை தான், பிறக்கின்ற பொழுதே குருதசை தான். ஆனால் அந்த நட்சத்திரத்தில் பிறந்து வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா ஒரு பிற்பகுதி வரைக்கும் ரொம்ப போராட்டங்களை சந்திச்சு தான் பின்னாடி தான் அவங்க ஒரு நிலைமைக்கு நல்லா வர முடியும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பெல்லாம் உண்டு. அதனால் வந்து மிதுன ராசிக்கு வந்து குருதசை சிறப்பாக செயல்படாது. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் குரு பகவான் நம்மளுடைய ராசியிலே வந்து உட்கார்ந்தாருன்னா என்ன செய்வார்? இந்த காலகட்டத்தில் மிதுன ராசி நண்பர்களுக்கு குரு திசையோ குரு புத்தியோ இல்லாமல் இருந்தால் சிறப்பு தான். அப்போ இங்கே வந்து மிருகசீர்ஷ நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஏழு வருஷம் தசா செவ்வாய், இதில் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பதினெட்டு வருஷம் ராகு. அப்போது ஒரு ஏழு பதினெட்டு இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்கு கட்டாயம் குரு தசை தான் நடக்கும். அப்போ ரொம்ப இளமை காலத்தில் வருகின்ற பொழுது இவங்க ரொம்ப சிரமத்தில் இருப்பாங்கன்னு அர்த்தம். புரியுதுங்களா? அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து அதுக்கு முன்னாடி வந்து என்ன நட்சத்திரம் இருக்குது? திருவாதிரை நட்சத்திரம் இருக்குது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ராகு தசையிலே பிறந்துருவாங்க. அவங்களுக்கும் இளமை காலத்திலேயே குரு தசை வந்துடும்.
அப்போ இளமை காலத்திலே குருதசை வந்து ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துரும். அதனால தான் இளமையிலேயே காதல் பண்ணுறது, காதல் திருமணங்கள் கைகூடாமல் போகிறது, பழக்க வழக்கங்கள் கைகூடாமல் போகிறது, இப்படி நிறைய விஷயங்களை பின்னடைவு இருக்கும். அதனால் வந்து குருதசை அப்படிங்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய இழப்பீடுகளை கொடுக்கக்கூடிய திசையாக இருக்கும். அதனால் அந்த காலகட்டத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயம்தான். இது ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ கோச்சார பலனுக்கு வருவோம். குரு வந்து ராசியிலே வந்து இருக்கின்ற பொழுது இங்கே என்னென்னா எல்லா விஷயத்தையுமே நம்ம ஒன்றுக்கும் மேற்பட்ட தடவை முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி தான் அந்த காரியத்தை மீண்டும் நம்ம சாதிக்க முடியும் அப்படிங்கிற அமைப்பை தான் இந்த குரு வந்து கண்டிப்பாக செய்வார். அதே மாதிரி இவர் பார்க்கக்கூடிய ஐந்தாம் பார்வை அப்படிங்கிறது உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்தையே பார்ப்பார். அஞ்சாம் இடம் கண்டிப்பாக ஒரு சிறப்பான இடம், பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானம். அதாவது ஒரு நல்ல நிலையில் சிந்திக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது எப்போ நீங்கள் சிந்திப்பீங்க. இதுக்கு முன்னாடி வந்து யார் எவர் என்ன ஏது அப்படிங்கிற ஒரு புரிஞ்சுக்கிற முடியாத ஒரு குழப்பத்தில் இருந்திருப்பீங்க பார்த்தீங்களா? அந்த குழப்பங்கள் எல்லாம் உங்களுக்கு நிவர்த்தியாகி ஒரு தெளிவான மனநிலைக்கு வந்து எல்லாத்தையும் புரிஞ்சு நடக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் தான் நடக்கும். அப்போ குரு ஒரு பக்கம் ராசியிலிருந்து நம்மளை வந்து கொஞ்சம் கிடுக்குப்பிடி போட்டாலும் அவர் பார்க்கக்கூடிய இடத்துக்கு கண்டிப்பாக நல்ல பலனை கொடுத்துருவார். அப்போ கண்டிப்பாக நம்ம என்ன என்ன நினைக்கிறோம்? ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல தொழில் வாய்ப்பு கிடைக்கணும், ஒரு நல்ல வருமானம் இருக்கணும், பிள்ளைகளால் பெருமை அடையணும். முதல்ல ஒரு குழந்தை பிறந்துச்சு, ரெண்டாவது ஒரு குழந்தைக்கு வாய்ப்பு எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம், அந்த வாய்ப்பு கிடைக்கணும். அதே மாதிரி நல்லா படிச்சுட்டு இருக்கணும், இன்னும் மேலும் உயர்கல்விக்காக நான் வந்து படித்து முன்னேறணும், அதுக்கு ஒரு நல்ல மதிப்பெண்கள் வேணும், அப்போ ப்ரொமோஷன்கள் வேணும், எந்த வேலையில் இருந்தாலும் அந்த வேலைக்கு ஒரு மரியாதை வேணும். இதையெல்லாம் நம்ம எதிர்பார்ப்போம். குல தெய்வத்தோட அனுகிரகம் வேணும், அப்போ கோயில் கோயிலாக வேண்டுறோம், சாமியினுடைய அனுகிரகம் நமக்கு எப்போ கிடைக்கும்? இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் தான். அப்போ அஞ்சாம் இடம் நமக்கு ஒரு சிறப்பான பலனை கொடுக்கும். புரியுதுங்களா? அப்போ இதன் வழியாக புதிய வீடு மண்மனை யோகங்கள் எல்லாம் சிறப்பாக அமையும். இந்த நேரங்களில் வந்து கண்டிப்பாக ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், சிந்தனைகள் ரொம்ப தெளிவாக இருக்கும். பக்காவாக பிளான் பண்ணி ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யக்கூடிய அமைப்பில் நம்மளை தூண்டி விடும். அதான் இங்கே ஒரு மிக மிக முக்கியமான விஷயம். அப்போ மிதுன ராசிக்கு ஒரு பாசிட்டிவான நிகழ்வு அப்படிங்கிறது இந்த அஞ்சாம் இடத்துல ஐந்தாம் பார்வையாக குரு பார்வை ரொம்ப சிறப்பை கொடுக்கும் அப்படிங்கிறதான். உயர்ந்த எண்ணங்கள், உயர்ந்த சிந்தனைகள், எப்படி எப்படி காய் நகர்த்தணும், என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மூமெண்ட் அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அவர் பார்க்கக்கூடிய ஏழாம் பார்வை உங்கள் ராசிக்கு ஏழாம் இடம் களத்திர ஸ்தானத்தையே பார்ப்பார். அப்போ தன் வீட்டை தானே பார்க்கின்றார். அப்போ இங்கே என்னையா நடக்கும்? அதாவது பிரிந்து போனவர்கள் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு. ஏற்கனவே கணவன் மனைவி உறவுக்குள் பிரச்சனைகள் இருக்குது, நான் சேர்ந்து வாழ முடியாது அப்படிங்கிற முடிவில் ஒரு பிரிவினையை சந்திக்கக்கூடிய அமைப்பில் இருக்கின்றவர்கள் வேண்டாம், இனிமேல் நமக்குள்ள அந்த பிரச்சனை வேணாம், நமக்காக, நம்ம பிள்ளைகளுக்காக, பிள்ளையோட எதிர்காலத்துக்காக யாராவது முன்வைச்சு பேசக்கூடிய அமைப்பு. இப்போ வீட்டில் இருக்கிற அப்பா அம்மாவை பார்க்குறது, பிள்ளைகளை பார்க்குறது, தனக்கு முன்னாடி இருக்கிற உறவுகளை பற்றி நினச்சி பார்க்குறது, இந்த மாதிரி நினச்சி என்ன மனசு வந்து மாறக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது கட்டாயம் ஏற்படும். அப்போ ஒரு மனமாற்றம் அப்படிங்கிறது கணவன் மனைவி விரிசலில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஏற்படும். அப்போ அந்த விரிசல் அப்படிங்கிறது நிவர்த்தி செய்யப்படும், ஒன்று சேரக்கூடிய அமைப்பு. புரியுதுங்களா? இதுக்கு முன்னாடி சண்டை சத்தம் போட்டு ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து நண்பர்கள் சண்டை போட்டு போயிட்டாங்க, அது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, மீண்டும் அந்த தோழியை பார்க்கணும், அந்த நண்பனை பார்க்கணும், அவங்களோட நட்பு எனக்கு கிடைக்கணும், அது ஒரு உயரிய நட்பு, அறிஞ்சு அறியாமலே தெரிஞ்சோ தெரியாமலே சண்டை போட்டு நான் கெடுத்துட்டேன், அதுக்கான வாய்ப்பு நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் அந்த குரு பார்வையின் மூலமாக நிச்சயமாக கிடைக்கும். ஒரு நல்லது ஒரு பிஸ்னஸ் பார்ட்னர் அப்படிங்கிறது அமைச்சு கொடுப்பார். எந்த நண்பன் நமக்கு துரோகபாதம் பண்ணிட்டு போனால் அவனே திரும்ப வந்து நமக்கு நான் செஞ்சது தப்பு தான் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டு மீண்டும் நட்பை தொடரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் தான் இருக்கும். புரியுதுங்களா? இதன் மூலியமாக வெளிநாடு வெளியூர் வேலை வாய்ப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் சிறப்பாக இருக்கும். இப்போ நீங்கள் என்ன வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக பண்ணலாம். வியாபாரிகளுக்கு இது ஒரு நல்ல அருமையான காலம். ஒரு புதிய வியாபாரத்தை தொடங்கி அதனை நல்ல உத்திகளை கையாண்டு வியாபாரத்தை அபிவிருத்தி பண்ணக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் இந்த காலகட்டத்தில் தாராளமாக செய்யலாம். புரியுங்களா? அதுக்கு ஒரு நல்ல உகந்த காலம். ஆக பிரிவினைகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்து சேர்க்கை பெறக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டம்தான். அப்போ சந்தோஷம் தானையா? ரொம்ப சந்தோஷம். எதிர்பார்த்தேன்னு ரொம்ப நாளாக அவர் கொடுத்த பணம் வராமல் இருந்துச்சு, அவன் கைக்கு வருமானதே ஒரு சந்தேகத்தில் இருந்தேன். ஆனால் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா அது இந்த காலகட்டத்தில் தான் தாராளமாக கைக்கு வந்து சேரக்கூடிய அமைப்பு, அடகு போன நகைகளை மீட்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது, புதிய நகைகள் சேர்க்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் இந்த காலகட்டத்தில் தான் நடக்கும். தாராளமாக நன்மைகள் அதிகமாக நடைபெறும். அப்போது முழு பலன் என்னன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு ஒத்தாசையோடு வாழ்கிறது. கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் மீண்டும் நமக்கு அது ஒரு வாய்ப்பு இல்லையா? குருபவன் பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை தானே ஒரு ராசியை ஒரு ராசிக்கு வருவார். மிதுன ராசிக்கு பன்னெண்டு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்துட்டு இப்போ தான் வர்றார். அப்படிங்கிற பொழுது இந்த காலகட்டத்தில் சுபமங்கள நிகழ்வுகள் அப்படிங்கிறது நடக்கும். திருமண பந்தத்துக்காக ரொம்ப நாளாக காத்துக்கிட்டு இருக்கிறேன் ஐயா, ஒரு வரனே அமைய மாட்டேங்குது. இந்த ஜாதகம் பார்த்து பார்த்து நான் தவிச்சு போனேன். ஏதோ ஒரு சூழ்நிலையில குரு பலம் வந்தால் தான் நடக்கும்ன்றாங்க. அந்த குரு பலம் வந்துருச்சா? ஆக கண்டிப்பாக அவர் ஏழாம் இடத்தை தான் பார்க்குறாரு. அப்போ நல்லதொரு லைஃப் பார்ட்னரை ஏற்படுத்தி கொடுப்பாரு. மங்கள நிகழ்வுகள் கண்டிப்பாக வீட்டில் நடக்கும். நீங்களும் நிறைய மங்கள நிகழ்ச்சிகளுக்கு போயிட்டு வரக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கும். புரியுதுங்களா? இந்த காலகட்டத்தில் புதுமனை புகுவிழா சிறப்பாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு நல்லதொரு வீடு வாசல் மண்மனை யோகத்தை ஏற்படுத்தி அதற்கான குடிபுகுதல் அப்படிங்கிற சிறப்பாக நடைபெறும். ஒரு காது குத்து வச்சுருக்கிறேன், ஒரு நிச்சயார்த்தம் வச்சுருக்கிறேன், தட்டு மாற்ற போகிறோம், எல்லாம் நடக்கும். மங்கள நிகழ்ச்சி தான். ஒரு கோயில் குளத்துக்கு அடிக்கடி போய் வரக்கூடிய அமைப்பு, ஆலய திருப்பணிகளில் கலந்துக்கிட்டு மிகப்பெரிய ஒரு புண்ணியங்களெல்லாம் தேடக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த காலகட்டத்தில் உண்டு ஐயா. அதுக்கப்புறமா அவர் பார்க்கக்கூடிய ஒன்பதாம் பார்வை அப்படிங்கிறது உங்கள் பாக்கியஸ்தானத்தை பார்ப்பார். இந்த பாக்கியஸ்தானம் அப்படிங்கிறது அரசு அரசு சார்ந்த துறைகள், தூரதேச பயணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இந்த ஒன்பதாம் இடம்தான். தந்தை வழி கர்மா புண்ணியத்தை தேடக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த இடம்தான். இந்த காலகட்டத்தில் நான் வந்து அரசு அரசு சார்ந்த துறைகளுக்கு வந்து நான் முயற்சி பண்ணுற ஒரு வேலை வாய்ப்புக்காக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறேன். நீண்ட நாட்களாக தேர்வுகளை எழுதி எழுதி நான் ஃபெயில் ஆகிட்டே இருக்கிறேன். இப்போ ஒரு வாய்ப்பு கிடைக்குமா? இந்த வருஷத்தில் தாராளமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதுக்கு நூறு சதவீதம் ஒரு நம்பிக்கை உண்டு. தந்தை மகன் கருத்து வேறுபாடு ஏதாவது இருந்திருந்தால் இந்த காலகட்டத்தில் சரியாக இருக்கும், சரியாயிரும். ஒரு ஒற்றுமை, அந்யோன்ய மேன்மை அப்படிங்கிறது ஏற்படும். தந்தை வழி ஆதரவு, தந்தை வழி உறவுகள் அப்படிங்கிறது ஆதரவோடு செயல்படக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டு. மிகப்பெரிய தானமும் தர்மமும் புண்ணியமும் பண்ணி நம்ம ஒரு நற்பலனை அடையக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறதுனால ஒரு மிகப்பெரிய சுபத்துவத்தை, சகல சௌபாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய யோகிதை அப்படிங்கிறது நமக்கு இப்போது தான் உண்டு. அப்போ ஒன்பதாம் இடம் சிறப்பு பெறுகின்றது இல்லையா? ஆக குரு பகவான் என்னதான் நமக்கு இந்த மிதுன ராசிக்கு மாரகாதிபதி பாதகாதிபதியாக வந்தாலும் அவர் வந்து நம்மளுடைய ராசியில் வந்து நமக்கு நெருக்கடிகளை கொடுத்தாலும் பார்க்கின்ற இடங்களுக்கு பலனை அதிகப்படுத்துவார் அப்படிங்கிறதான். அப்போ கெட்டவராக இருந்தாலும் நல்ல விஷயங்களை அதிகமாக செய்து கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது அவர் இருக்கும் இடத்தை பொறுத்து தான் அப்படிங்கிறது இல்லையா? ஒரு பார்க்க கோடி புண்ணியம், கோடி தோஷங்களும் நிவர்த்தியாகும் அப்படிங்கிறதான் சொல்லி வச்சுருக்காங்க இல்லையா? அந்த மாதிரி இருக்கிற போது நிறைய விஷயங்களில் வந்து இந்த குரு பகவான் மிதுனராசி நண்பர்களுக்கு ஒரு சப்போர்ட்டிங்காகத்தான் இருப்பாரே தவிர சப்போர்ட் பண்ணாமல் இருக்க மாட்டார். மற்றபடி சுய ஜாதகங்களில் இதுவே குரு பகவானே நமக்கு யோகாதிபதியாக வந்து அவரே தசையோ தசா புத்திகளோ நடத்தி கொண்டிருந்தால் இன்னும் மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் உங்களுடைய சுய ஜாதகங்களில் அஞ்சாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி தசை தசா புத்திகள் நடந்திருந்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதில் ஒரு மாற்று கருத்தும் இல்லை நண்பர்களே. ஆக உங்களுக்கு என்ன தசை தசா புத்தி போயிட்டு இருக்குதுன்னு பாருங்கள். பார்த்துட்டு ஒரு தெளிவான முடிவுக்கு வாங்க. கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது இந்த குரு பகவான் அப்படிங்கிறது இதைத்தான் செய்து கொடுப்பார். ஆக எல்லாம் நன்மைக்கே என்று கூறி மற்றும் ஒரு நல்ல பதிவு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.